இயேசுவின் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருப்பாடலாக, பதிலுரை பாடலாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது திருப்பாடல்கள் நாற்பத்தி எட்டு. இந்த திருப்பாடலுடைய கருத்துக்கள் என்ன என்று பார்க்கிற பொழுது, இந்த திருப்பாடல் கடவுள் வீற்றிருக்கிற நகராகிய சியோன் மலை, அந்த எருசலேம், அதே போல கடவுள் வீற்றிருக்கின்ற அந்த இடத்தினுடைய பெருமை, கடவுள் வாழுகின்ற அந்த இடத்திலே கடவுள் கொடுக்கும் பாதுகாப்பு, கடவுளுடைய இரக்கம், இதை பற்றி தான் இன்றைய பதிலுரை பாடலில் நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். கடவுளுடைய நகரை பற்றி இது முதலாவதாக எடுத்துச் சொல்கின்றது. கடவுள் இருக்கின்ற இடமானது உயர்ந்து பல இடங்களுக்கும் உயர்ந்த ஒரு இடமாக, எல்லா மக்களுக்கும் காட்சி தரக்கூடிய ஒரு இடமாக, பல இனங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு திருமலையாக கடவுளினுடைய திருமலை இருக்கின்றது. இந்த திருமலை என்ன என்று பழைய ஏற்பாட்டிலே பார்க்கிற பொழுது சியோன் மலை அல்லது மோரியா மலை என்று சொல்லப்படுகிறது. இந்த சியோன் மலையிலே கடவுளுடைய உறைவிடமாக, கடவுள் வாழும் இடமாக இந்த சியோன் மலை விளங்குகின்றது. இந்த சியோன் மலை, அந்த சியோன் மலையில இருக்கின்ற அந்த எருசலேம், இந்த எருசலேம் ஆலயம், இவை அனைத்துமே கடவுளுடைய பெருமையை பறைசாற்றக்கூடியதாக இருக்கின்றன. உயர்ந்து நிற்கின்ற அந்த மலையிலே கடவுளுடைய பிரசன்னம் நிலைத்து நிற்கிற பொழுது அந்த இடமே மாட்சிமைக்குரிய ஒரு இடமாக மாறுகின்றது. அதைத்தான் இன்றைய திருப்பாடல் சொல்கிறது. கடவுளுடைய நகர் உயர்ந்து விளங்குகின்றது, அழகும் பெருமையும் வாய்ந்ததாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. இந்த அழகும் பெருமையும் எப்படி அந்த நகருக்கு கிடைத்தது? கடவுளுடைய பிரசன்னம் அங்கு இருப்பதினாலே. இன்று இந்த திருப்பாடலை நம்முடைய வாழ்க்கையில ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது, கடவுள் வாழுகின்ற இடம் அது நம்முடைய உள்ளமாக இருக்கலாம், நம்முடைய குடும்பமாக இருக்கலாம், நம்முடைய பங்காக இருக்கலாம், நாம் வசிக்கின்ற இடமாக இருக்கலாம், அல்லது பணி செய்கின்ற இடமாக இருக்கலாம். எல்லா இடத்திலுமே கடவுளுடைய பிரசன்னம் எங்கு விளங்குகின்றதோ அங்கு மேன்மையும் மகிழ்ச்சியும் சிறப்பும் இருக்கும். அங்கு திருப்பாடலிலே சொல்லப்பட்டது அழகும் பெருமையும் நிறைந்த ஒரு இடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று கடவுள் எங்கெல்லாம் வாழுகிறாரோ அங்கெல்லாம் அழகும் பெருமையும் என்ன என்று பார்க்கிற பொழுது அங்கு ஒரு சீரமைப்பும், மக்கள் மத்தியிலே ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை முறையும், இன்னும் அதிகமாக சொல்லப்படுகிற கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை முறையும் அந்த இடத்துல இருக்கும். அதுதான் அந்த இடத்தினுடைய பெருமை. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் பிரசன்னம் இருக்கிற பொழுது, நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கடவுள் வாழுகின்ற பொழுது, நம்முடைய உள்ளமே, நம்முடைய குடும்பமே, நம்முடைய பங்கே கடவுள் தங்கி வாழுகிற ஒரு இடமாக மாறுகிற பொழுது இந்த இடத்துல கடவுளுடைய நிறைவான ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த திருப்பாடல் இது நமக்கு ஒரு அழைப்பாக இருக்கிறது. கடவுளை நம்மோடு தங்க செய்வதற்கு ஒரு அழைப்பாக இருக்கிறது. இரண்டாவது, கடவுள் அந்த நகரை பாதுகாக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. கடவுள் நம்மில இருக்கிற பொழுது, கடவுள் பிரசன்னம் நம்மில இருக்கிற பொழுது தீமைகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகிறோம். குறிப்பாக இந்த உலகத்தினுடைய தீமைகள், தீமையினுடைய சோதனைகள், பல்வேறு விதமான சவால்கள், எதிர்ப்புகள், இவை அனைத்திலிருந்தும் கடவுள் நம்மை பாதுகாக்கின்றார்.
அந்த நகருக்கு கடவுளே பாதுகாப்பு அரண், அவரே கோட்டை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி அந்த தங்கியிருக்கிற நகரை பாதுகாக்கிறவராக இருக்கிறாரோ அதுபோல கடவுள் இந்த உள்ளத்திலே தங்குகிற பொழுது இந்த உள்ள என்கின்ற இந்த இடத்தை எந்த ஒரு தீமையும் அணுகாமல், தீமையினுடைய சோதனைகளோ பாவ சோதனைகளோ தீமையினுடைய எதிர்ப்புகளோ அணுகாமல் பரிசுத்தமாக பாதுகாக்கின்றவராக கடவுள் இருக்கிறார். எனவே கடவுள் வாழுகிற இடமாக நம்முடைய உள்ளத்தை மாற்ற நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது இன்னும் அதிகமாக நாம் கடவுளுடைய பிரசன்னத்தில் அவருக்கு ஏற்ற மக்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த திருப்பாடல் இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பானது, எப்பொழுது அந்த இஸ்ராயல் மக்கள் கடவுளுடைய பிரசன்னத்துல வாழ்ந்தார்களோ, கடவுளுடைய பிரசன்னம் அந்த இஸ்ராயல் மக்கள் உயர்ந்து போற்றிய உயரே போற்றிய அந்த சியோன் மலையிலே நிறைவாக தங்கிய பொழுது அது மிக பெருமையான ஒரு இடமாக, அழகு வாய்ந்த ஒரு இடமாக, சீரும் சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாக அந்த சியோன் மலை இருந்ததோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்றால், மற்ற மக்களுக்கு முன்பாக எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்றால், உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால், எல்லோரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு பெருமையும் சிறப்பும் வாய்ந்த ஒரு வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்றால், கடவுள் நம்முடைய உள்ளத்துல, நம்முடைய இல்லத்துல, நம்முடைய வாழ்க்கையில குடியிருக்க வேண்டும். அவருடைய பிரசன்னம் இருக்கின்ற எந்த ஒரு இடமும், எந்த ஒரு உள்ளமும், எந்த ஒரு மனிதருடைய வாழ்க்கையும் சீரும் சிறப்புமான ஒரு வாழ்க்கையாக, தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்கும். எனவே கடவுள் பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே தேடுவோம், செபிப்போமாக. அன்பு தந்தையே, அருமையான நாளிலே நாங்கள் உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை கேட்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையிலே குடிகொள்வீராக. நீர் வாழுகிற ஆலயமாக, நீர் வாழுகிற திருமலையாக எங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து நாங்கள் கடைபிடித்து வாழ்ந்திட தேவையான அருளை தாரும். அதன் வழியாக பிறருக்கு நாங்கள் எடுத்துக்காட்டான மக்களாக, பிறருக்கு நாங்கள் எப்பொழுதுமே வெளிச்சமாக ஒளியாக இருக்க நீரே எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.